ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Moon Academy. So இந்த தொகுப்பில் நம்ம வந்து ஒரு மிக பயனுள்ள தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். குரூப் 2 எக்ஸாம்ஸுக்கு வந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி குரூப் 4க்கு நல்லா படித்தவங்க இதை வந்து நல்லா நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதும். ஸோ வந்து குரூப் 2ல வந்து ப்ரிலிம்ஸை வந்து கிளியர் பண்ணலாம். ஆனால் புதுசாக படிக்க போகிற பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக தான் வந்து இருக்கும் Syllabus ஐ முடிக்கிறதுக்கு. ஓகே, குரூப் 2 படிக்கிறவங்க வந்து படிங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Group 4 எக்ஸாம்ஸ். அப்போ இந்த Group 4 எக்ஸாம்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஸ்டூடெண்ட்டு நிறைய தவறுகளை வந்து பண்றீங்க. அந்த தவறுகள் என்ன, அதை எப்படி வந்து சரி பண்ண போறோம், அது மட்டும் இல்லாம வரக்கூடிய குரூப் 4ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்றத வந்து நீங்க ப்ராக்டிக்கலா இப்பவே வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பண்ற தப்ப நீங்களும் வந்து தயவு செஞ்சு வந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பண்ணாதீங்க. நான் என்ன அப்படின்றத உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு வந்து ஆசைப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே விஷயத்துல நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதோட ஃபீட்பேக்ஸ், ரிவ்யூஸ்லாம் நம்ம வந்து எடுத்து பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பெரிய அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்குது. அது என்னென்னதை வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த Group 4 எக்ஸாம்ஸ் ஏன்னா லாஸ்ட்டாக முடிஞ்சிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்த ஆனுவல் பிளானர் இன்னும் வந்து ஒரு 5 மாசத்துல வந்து வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து வரப்போகுது. அப்போ அந்த எக்ஸாம்ஸுக்கு நம்ம வந்து இப்போவே வந்து தயாராகணும். குரூப் 4க்கு ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி அப்டேட் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிஎம் வந்து சட்டப்பேரவையில் வந்து என்ன பண்ணிருப்பாரு, கிட்டத்தட்ட ஒரு 76,000 போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த இதுதான் வந்து இங்கே எடுத்து வந்து நான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இன்னும் 18 மாதங்களில் 75,000க்கும் மேற்பட்ட அரசு பணிகள். ஓகேங்களா? அரசு பணிகள் இதுல TNPSC மூலியமா மட்டுமே, TNPSC மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா 17,595 பணியிடங்கள் வந்து நிரப்ப போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து மொதல் விஷயம். ரெண்டாவது ஆசிரியர் தேர்வாணையம், அதுக்கப்புறம் மருத்துவ பணியாளர் தேர்வாணையம், அடுத்தது சீருடை பணியாளர். ஓகேங்களா? நமக்கு வந்து பிசி Exam, எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வந்து அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரப்போகுது. அதுக்கப்புறம் சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா 30,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுல நம்ம கவனத்துல கொண்டக்கூடியது என்ன அப்படின்னா TNPSC மூலியமா எவ்வளவு போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு 17,595 போஸ்டிங்ஸ். ஓகேங்களா? அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே காமனா வந்து பார்த்தீங்கன்னா Syllabus வந்து சேமா தான் இருக்கும் ஓவரால் ஒரு 80% வரைக்கும். அப்போ இவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து நம்ம TNPSC மூலியமா வந்து ஃபில் பண்ண வந்து போறாங்க. இது வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருப்போம். ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு, என்ன அப்படின்னா இபில. ஓகேங்களா? இபி Tamil Nadu மின்சார வாரியம் இருக்கு இல்லையா? அந்த மின்சார வாரியத்துல நமக்கு எவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இபி ஓகேங்களா? இந்த மின்சார வாரியத்துல எவ்வளோ போஸ்டிங்ஸ் அப்படின்னா பாருங்க, நம்ம வந்து RTI act ஓகேங்களா, தகவல் அறியும் உரிமை சட்டம். கமெண்ட்ஸை சொல்லுங்க, படிச்ச பசங்களுக்கு தெரியும். தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆக்ட் எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க, மதம் தெரிஞ்சுட்டோம். ஓகேங்களா? இதுல வந்து நம்ம செக் பண்ணி பாக்குறப்போ 31/3/2024 அன்னைக்கு வந்து நம்ம வந்து தகவல் படி வந்து பாத்தீங்கன்னா காலியா இருக்கிறது இபில மட்டும் காலியா இருக்கிற போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 59,864 போஸ்டிங் பதவிகள் வந்து காலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த இபிலேயே மொத்த பணியிடங்களை பாருங்க, மொத்தமா Tamil Nadu ஃபுல்லா இருக்கிற பணியிடங்கள் வந்து மொத்த பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா 1,42,208 காலி பணியிடங்கள் இருக்கு. இதுல காலியா இருக்கிறது மொத்த பணியிடமே இதுதான். ஆனா காலியா இருக்கிறதுன்னு போஸ்டிங் ஃபில் பண்ணாது வந்து பாத்தீங்கன்னா 59,864 போஸ்டிங்ஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? கடைசியா எப்போ இபில வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னா 2021 வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 9,613 போஸ்டிங்ஸ் வந்து கேங்மேன் அந்த போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் சார் இபி எங்க உள்ள கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, நீங்க பார்த்துருப்பீங்க, நமக்கு வந்து முன்னாடியே வந்து இபில இருந்தும் ஆவின்ல இருந்தும் இந்த மாரி அதர் டிபார்ட்மெண்ட்ல இருக்க போஸ்டிங்ஸ் எல்லாமே TNPSC மூலியமா வந்து கண்டக்ட் பண்ண சொல்லி வந்து நமக்கு வந்து நிறைய ஜிஓஸ் வந்து பாஸ் ஆயிருக்கும். ஸோ அது வந்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து எதுவுமே வந்து கண்டக்ட் பண்ணல. இன்னும் இங்க இருந்து இவங்க வந்து அந்த அதிகாரப்பூர்வ தகவல்களும் வந்து நமக்கு வந்து இன்னும் வரல. ஆனா இபில நம்ம செக் பண்ணி பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு போஸ்டிங்ஸ் வந்து காலியா வந்து இருக்கு. அப்போ இதை வந்து கண்டிப்பா அவங்க TNPSC மூலியமா தான் இந்த காலி பணியிடங்கள் எல்லாத்தையுமே வந்து நிரப்ப வந்து முடியும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்களேன், அடுத்தது இந்த 2013 பாருங்க, 2013 ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. 2023, 2013 இல்ல 2023 ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோன்னா 10,260 காலி பணியிடங்களுக்கான ஒப்புதல் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அது நிதித்துறையில இருந்து ஒப்புதலுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. இன்னும் அதற்கான நிதிகள் வந்து என்ன பாத்தீங்க அப்படின்னா கொடுக்கப்படல. ஏன்னா ஒரு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு எத்தனை பேர், நம்ம கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர், 22 லட்சம் பேர் வரைக்கும் Group 4 போன்ற எக்ஸாம்ஸ்லாம் வந்து அப்ளை பண்றாங்க. அப்போ அவங்களுக்குலாம் கொஷின் பேப்பர்ஸ் அதை ஒவ்வொரு சென்டரும் கொண்டு போய் அது நிறையா வந்து செலவுகள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான நிதி வந்து இன்னும் வந்து ஒதுக்கப்படாம இருக்கு, அதுக்கான பர்மிஷன் வந்து கொடுக்காம இருக்கு. ஸோ அதனால வந்து இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்லேயே வந்து இருக்கு. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வர செப்டம்பர்ல கிட்டத்தட்ட 3000 பணியாளர்கள் வந்து ஓய்வுல இருக்காங்க, இபில இருக்கவங்க. அப்போ ஆல்ரெடி 59,080 வந்து இன்னும் ஒரு 3000 கிட்டத்தட்ட நமக்கு என்னது 61,000 வேகன்சிஸ் வந்து இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு TNPSC மூலியமா கண்டக்ட் பண்ணதுக்கு அதிகமாகவே வந்து வாய்ப்பு வந்துருக்கு. TNPSC தரப்புல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேட்குறப்போ ஸோ இன்னும் இபில இருந்து நமக்கு சரியான வந்து தகவல் வந்து கொடுக்கல, Tamil Nadu மின்சார வாரியத்துல சரியான தகவல் வந்து நமக்கு வந்து கொடுக்கல, இவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்டையும் வந்து ஒப்படைக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம சிஎம் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்து இதை ஃபில் பண்ணுறதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறையா வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அப்போ கவர்மெண்ட் தனியா 76,000 போஸ்டிங்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. யாரு சிஎம்ஏ சொல்லிட்டாரு, அடுத்த நெக்ஸ்ட் இயருக்குள்ளே நம்ம வந்து அதை கண்டக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இபில இவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து காலியா வந்து இருக்கு. இதுவும் TNPSC மூலியமா Group 4 மூலியமா ஃபில் பண்ணதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. இதுலும் தாண்டி நீங்க யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா 2026ல என்ன இருக்கு? எலெக்ஷன் இருக்கு. ஓகேங்களா? எலெக்ஷன் வந்து இருக்கு. 2026ல எலெக்ஷன் வந்து இருக்கு. அப்போ கண்டிப்பா வரக்கூடிய அடுத்த ஆண்டுல என்ன இருக்கும், நமக்கு கண்டிப்பா வேகன்சிஸ் வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பா தேர்தல் வந்து ஸோ அதனால வந்து நல்ல பேர் எடுக்கணும்ன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, நிறைய வந்து காலி பணியிடங்கள் வந்து அதிகமா வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாவே வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிவிக்க வரோம் அப்படின்னா, ஸோ அப்போ பல்கான போஸ்டிங்ஸ் வரப்போகுது, அந்த தேர்வுக்கு கரெக்டா இப்பல இருந்தே தயாராயிடுங்க. அப்போ இவங்க பண்ற தப்புகள் வந்து நிறைய வந்து இருக்குது. இந்த நோட்டிபிகேஷனை பார்த்தோன்னே தான் படிக்க ஆரம்பிக்கிறது. எப்படி நோட்டிபிகேஷனை பார்த்தோன்னே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா படிக்க வந்து ஆரம்பிக்குது. அப்போ இந்த Group 4 ஓகேங்களா, இந்த TNPSC Group 4ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்யும் தவறுகள் ஓகேங்களா, செய்யும் தவறுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 விஷயம். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த TNPSC எக்ஸாம்ஸுக்கு நோட்டிபிகேஷனை பார்த்தோன்னே தான் படிக்க ஆரம்பிக்கிறது. ஓகேங்களா? அப்ப அந்த 3 மாசம் நமக்கு கொடுக்குற டைம் என்ன? இப்ப பாருங்க, இப்ப குரூப் 2 எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப புதுசா படிக்க போயிருப்பாங்க. நமக்கு 60ல இருந்து 80 நாள் தான் டைமே இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? ஸோ அப்போ வந்து அது கடினமான சூழ்நிலையா வந்து இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ தேர்வுக்கு முன்னாடியே நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா தயாராகணும். அப்போ இங்க என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து மாத்திக்கோங்க. என்ன அப்படின்னா குறைவான நேரம், என்னென்ன குறைவான நேரம் வந்து இருக்குது, குறைவான காலம் வந்து நமக்கு வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாடத்திட்டங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான தேர்வுகள். இதை மூணுத்தையும் நீ கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணிட்ட அப்படின்னா Group 4 தேர்வுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து மார்க் வந்து ஸ்கோர் வந்து பண்ணலாம். அப்போ நமக்கு வந்து இருக்கக்கூடிய பாடப்பகுதிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை, கிட்டத்தட்ட 11. ஓகேங்களா?
சப்ஜெக்ட் பாட பிரிவுகள் வந்து நமக்கு எத்தனைன்னா 11 இருக்கு. அப்போ இந்த 11ஐயும் நம்ம வந்து படிச்சு முடிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து குறைஞ்சது 7ல இருந்து 8 மாசங்கள் வந்து ஆகும். நீங்க 3 மாசத்துல நோட்டிபிகேஷனை பார்த்த உடனே வந்து படிக்கணும் அப்படின்னா எப்படி முடியும்? 3 மாசத்துல எப்படி Syllabus வந்து முடிக்க முடியும்? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்தது வரக்கூடிய எக்ஸாம்ஸை பத்தி நமக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு, எலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்போ கண்டிப்பா 2025 நமக்கு வந்து Exam வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுவும் வரப்போறது பல்கா வரப்போகுது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த Group 4 தேர்வை வந்து தவற விட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ உடனே கண்டினியூ ஸ்டடீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ரெடியா இருங்க, ஓகேங்களா? அப்போ காலம் இப்போ நமக்கு சரியான டைம் இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு என்ன இருக்கு, கிட்டத்தட்ட ஆனுவல் பிளான் வர்றதுக்கே நமக்கு ஆனுவல் பிளான் வந்து நமக்கு வந்து வர்றதுக்கே 5 to 7 month இருக்கு. ஓகேங்களா? Exam பண்ண பண்ண இன்னும் எத்தனை இருக்கு நமக்கு? 7 month வந்து டைம் இருக்கு. ஸோ அதனால இந்த டைமை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு வரக்கூடிய தேர்வுக்கு தயாராகுங்க. தயவு செஞ்சு இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்தோன்னே Exam படிக்க ஆரம்பிச்சுன்னா Syllabus ஐ முடிக்க முடியாது. இதுல நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, ஸோ வேலைக்கு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க வேலைக்கு போயிட்டு நான் வந்து Exam பாஸ் பண்ணா எப்படி முடியும்? ஸோ அதுக்கான நேரத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். கொடுத்தாதான் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா அந்த Syllabus லாம் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ நேரம் வந்து நமக்கு என்ன இருக்கு, சரியான நேரமா வந்து இருக்கிறது. அதனால அந்த நேரத்தை வந்து கரெக்டா வந்து பயன்படுத்துங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிளானிங். இந்த பாடத்திட்டங்கள் என்ன இருக்கு நமக்கு? 11 இருக்கு. என்னது 11 இருக்கு. இந்த 11ஐயும் வந்து படிக்கணும். இந்த 11ஐயும் படிச்சாதான் நமக்கு Group 4ல 200 கொஷின்ஸ் கேட்கறாங்க. அதுல நம்ம வந்து ஒரு 170+ வந்து நம்மளால வந்து எடுக்க முடியணும். ஓகேங்களா? அப்போ இதுலயும் நம்ம வந்து பிளானிங் பண்ணணும் அப்படின்னா இந்த 11 சப்ஜெக்ட்ல இருந்து 2, ஓகேங்களா, 11 சப்ஜெக்ட்ல இருந்து 2 சப்ஜெக்ட் மட்டும் நீங்க ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். கிட்டத்தட்ட 98% வந்து நீங்க எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் வந்து பண்ணலாம். அது 2 சப்ஜெக்ட் வேற ஒன்றும் கிடையாது, தமிழும் மேக்ஸும். நிறைய பேர் சொல்றாங்க, சார் நான் தமிழை முடிச்சுட்டேன், நான் தமிழை முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஸ்கோர் பாக்குறப்ப 88, 89, 88, 89 ஆவரேஜ் ஸ்கோர் தாங்க. ஓகேங்களா? 3 மாசம் யாராச்சும் படிச்சாங்க அந்த 88. ஆனா இங்க பர்ஃபெக்டான ஸ்கோர் என்ன அப்படின்னா 95. 95 வினாக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தமிழ்ல வந்து கொடுக்கணும். தமிழ்ல வந்து என்னது 95 வரணும். இது வர்ற வரைக்கும் டெஸ்ட்டை வந்து அதிகப்படியான தேர்வுகளை வந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். அப்போ மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா தேர்வு அதிகப்படியான டெஸ்ட்டை வந்து நீங்க வந்து போட்டு பார்த்துக்கிட்டே வந்து இருக்கணும். அப்போ நம்ம இப்பல இருந்தே ஸ்டார்ட் பண்ணாதான் அதுல இருக்கக்கூடிய தவறுகளை வந்து நம்மளால வந்து தவிர்க்க வந்து முடியும். இப்போ நீங்க லாஸ்டா Group 1 Exam நடந்துச்சு, இதை நீங்க பாத்தீங்கன்னா கூட குரூப் 1 எக்ஸாம்ல என்ன கொஷின்ஸ் எல்லாமே புது புது நியூ நியூ டேர்ம்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. கொஷின் எல்லாருமே என்ன பண்றீங்க, இந்த 3 மாசத்துல ஜாயின் பண்ணுது. அந்த 3 மாசம் நம்மளால வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே 3 மாசம் ஆயிடும். அப்படி இருக்க பட்சத்துல நீங்க எப்படி Syllabus ஐ முடிக்க முடியும்? அதுவும் இப்போ வந்து எல்லாமே டைரக்டா எதுவுமே கேட்கறது கிடையாது. எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்செப்டா வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு போதிய நேரம் வந்து பத்தாது. அப்போ நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா சிலபஸையும் முடிச்சு வைக்கணும். முக்கியமா நீ தமிழ் மேக்ஸை வந்து முடிச்சு வைக்கணும். தமிழ்ல நீ 95 எடுத்துட்ட அப்படின்னா மேக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 25க்கு நீ வந்து 22, 23, 24 இந்த மாதிரி ரேஷியோல போட்டாலே 98% வந்து கொண்டு வந்துடலாம். அப்போ தமிழையும் மேக்ஸையும் சேர்த்துட்டு அப்படின்னா உனக்கு 120 கொஷின்ஸ் வந்துருச்சு அப்படின்னா இன்னும் நமக்கு தேவையானது என்னது, 50 வினாக்கள். ஓகேங்களா? அதை வந்து நம்ம ஜிஎஸ்ல வந்து அங்கங்க தேர்வுக்கு முன் செல்லும் முன் சில பாடப்பகுதியில் வந்து படிச்சுட்டு போகணும். அதை வந்து ஃபாலோ பண்ணாலே நம்மளால வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடிஞ்சிடும். அப்போ தமிழ்ல வந்து நமக்கு 45 இயல்கள் இருக்கு. தமிழ்ல வந்து 45 இயல்கள் இருக்கு. அந்த 45 இயல்களை முடிக்கணும், நல்லா பர்ஃபெக்டா முடிக்கணும் அப்படின்னாலே நமக்கு குறைஞ்சது 3ல இருந்து 4 மாசம் ஆகும். குறைஞ்சது தமிழை வந்து 6th to 10th வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க குறைஞ்சது 5-6 டைம் ஆச்சும் நீங்க வந்து ரிப்பீட் பண்ணியிருக்கணும். 3 டெஸ்ட் பேட்ச் ஆச்சும் அட்டன் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இதை தாண்டி 5 வருஷத்துக்கு ப்ரீவியஸ் கொஷினை வந்து பார்த்துருக்கணும். அது இல்லாமல் 11th இருக்கக்கூடிய முக்கியமான பாடப்பிரிவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். ஸோ ஓகேங்களா? அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு கைடன்ஸ். ஃபர்ஸ்ட் விஷயம் கைடன்ஸோட வந்து நீங்க வந்து படிக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை, படிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். மூணாவது வந்து டெஸ்ட் பேட்ச். இதை மூணுத்தையும் நீ இந்த வரக்கூடிய இந்த ஒரு ஆண்டு வந்து நீ கரெக்டா பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணிட்ட அப்படின்னா வரக்கூடிய குரூப் 4ல நல்ல ஸ்கோர்ல வந்து உள்ள போகலாம். அப்போ உங்களுக்கான தகவல்களை வந்து நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேங்களா? இபில எவ்வளோ போஸ்டிங் இருக்கு, வரக்கூடிய ஆண்டுகள்ல எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு அப்படின்றத வந்து எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதனால அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ இப்போவே வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டான ஒரு டெஸ்ட் பேட்சை போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே Syllabus ஐ முடிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நமக்கு 90 நாள் டைம் இருக்கும். 90லேருந்து 120 நாள் டைம் இருக்கும். அதில் ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக Group 4 எக்ஸாம்ஸை வந்து கிளியர் பண்ணலாம். அதுவும் வரக்கூடிய ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு. வரக்கூடிய ஆண்டு எனது மிக முக்கியமான ஆண்டு. ஏன் அப்படின்னா அதுல நிறைய காலி பணியிடங்கள் வந்து வரப்போகிறது. இதை நான் முன்னாடியே உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். ஸோ அதனால இப்பயே நீங்க வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுவும் இல்லாமல் சார் நான் குரூப் 2க்கு வந்து தான் என்னால் எழுத முடியாது, ஏன்னா நான் எலிஜிபிள் இல்லை, அப்போ Group 4 மட்டும் நான் எழுதுறேன் அப்படின்னா நீ இப்பவே ஸ்டார்ட் பண்ணணும்.
இப்போ என்ன பண்ணுவான்? Group 4 attend பண்ணிருப்பான், Group 2 attend பண்ணிருப்பான். மறுபடியும் இந்த Group 4 Group 2 result வரதுக்குள்ளே மறுபடியும் Group 4 வந்துடும். அப்போ இங்கே படிச்சா என்ன பண்ணுவான்? மறுபடியும் அங்கே வந்து எழுதுவான். அப்போ காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அப்புறம் என்ன பண்ணணும்? இப்போவே படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய ஆண்டில் நமக்கு அதிகப்படியான காலி பணியிடங்கள் வந்து இருக்க ரெடியாக வந்து இருக்கு. ஸோ அதை நீங்கள் இப்பயே மனசுல வந்து வச்சுக்கிட்டு இப்பயே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பையா வந்து ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்டாக நீங்கள் வந்து படித்து முடிச்சாலே வந்து போதும். ஃபர்ஸ்ட் தமிழ் மேக்ஸை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜிஎஸ் உள்ள என்ட்ரு ஆகுங்க. ஜிஎஸ் உள்ள வந்து என்ட்ரு ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இந்த Group 4 Exam வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு வந்து ரெடியாக போருக்கு போகிற போல வந்து ரெடி ஆகுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த Group 4 எக்ஸாமை தவற விட்டவங்க அடுத்த Group 4 எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து வெற்றி அடையலாம். ஸோ அடுத்த ஒரு முக்கியமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.